இஸ்ரேலோட ராணுவ வீரர்கள் டமாஸ்கஸுக்கு வெறும் 20 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கிறாங்க. இது ப்ரோ வெஸ்டர்ன் map கொடுக்கக்கூடிய சோர்சஸ் தான். அதுல நீங்க பார்க்கும்போதே தெரியும். ரொம்ப நெருங்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஜுலானி அவர்கள் இருக்கிறாங்களே, ஏன்னா இதுக்கப்புறம் அவர்கள் தான் சிரியால வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க போறாரு. ஒயிட் லிஸ்ட் பண்ணியாச்சு. எல்லாம் தல முழுகிட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சுச்சு இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால இப்ப ஜுலானி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணையிட்டு இருக்கிறாரு. ரிபல்ஸ் போங்க, கோலன் ஹைட்ஸ் பக்கத்துல போங்க அப்படின்னு இருக்காங்க. பல நாடுகளும் குறிப்பா துருக்கியா இருக்கட்டும், சவுதியா இருக்கட்டும், எல்லாரும் கண்டனங்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான் தரப்பு வந்து நாங்க யூஎன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோங்க அப்படிங்கிறது போல ஈரான் தரப்பு வந்து இருக்கு. russia தரப்பு வந்து யூஎன்ல மீட்டிங் போட்டிருப்பாங்களே, எமர்ஜென்சி மீட்டிங், லேண்ட் கிராப் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ திரும்பவும் துருக்கியோட அதிபரான எர்டோகன் அவர்கள் இஸ்ரேல் போர் தொடுத்துருவேன் அப்படிங்கிற அளவுக்கான மிரட்டல்கள் துருக்கியோட அதிபர்கிட்ட இருந்து வந்திருக்கு. முன்னாடி வந்து அவர்கிட்ட ஆப்ஷன் இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்கு. டைரக்டா துருக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மேல கை வைக்கணும். இப்ப ப்ராக்சிஸ் இருக்கிறாங்க, சரி பண்றாங்களா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா இதுக்கு இது போல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு தான் துருக்கியோட அதிபர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டு வந்தது. இப்போ நடக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் எது எப்படியோ இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஈரான் தான் எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி வந்து நின்று எல்லாம் மிரட்டுறது உருட்டுறது, இந்த ஏன்பா எல்லாரும் வந்து கேட்க மாட்டீங்களாப்பா அப்படிங்கிற போல கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களாம் வந்து இவங்கள கம்பேர் பண்ணும்போது மத்தவங்களாம் பயங்கரமா கொதிக்கிறாங்க. சேம் லெபனான் தரப்புல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தரப்பு வந்து அதே மிரட்டல்கள்லாம் வந்திருக்கு. பட் இருந்தாலும் வீரியம் அப்படிங்கிறது இந்த தடவை அரபுலகத்துல வேற சைட்ல இருந்து வர்றது அப்படிங்கிறதால புரிஞ்சுக்க முடியுது, கம்பேரிட்டிவ்லி புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்களா ஈரான் russia அப்படிங்கிற போல இருக்கு. அவங்களும் அவங்களோட சார்பா பேசியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இது போல விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேல ஜுலானி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை தடுத்து நிறுத்த போறாங்களா இல்லை எப்படி என்னங்கிறத பொறுத்து வந்து பார்த்துடலாம். ஸோ இது இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல இன்னொரு போர்க்களம் உக்ரைனுக்குள்ள போயிட்டு அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதாங்க. Shevchenkoலாம் முடிஞ்சிருச்சு. மேப்ல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அதுவும் இதே ப்ரோ வெஸ்டர்ன் மேப்ல நீங்க பாத்தீங்கன்னாலே Shevchenkoலாம் முடிஞ்சிருச்சு. இப்ப நேரா பக்ரோஸ்க்கு பக்கத்துல நெருங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் தான் கேப். பக்ரோஸ்க் சிட்டிக்குள்ள கால் எடுத்து வச்சிருவாங்க. பெருமளவுல வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்திட்டாங்க. அதுவும் பக்ரோஸ்க்கு வேணுங்க கூடிய கேஸ் சப்ளை கூட ப்ராப்பரா கொடுக்க முடியலைங்க. இந்த russia சும்மா சும்மா அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அந்த காரணத்தினால அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது பக்ரோஸ்க்கு வரக்கூடிய அந்த வண்டிகள்லாம் இருக்கு இல்லையா, ட்ரெயின்ஸ், ஸோ அது எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு இருந்தாங்க ரஷ்ய தரப்பு வந்து. அதுக்கான வீடியோ பதிவுகள்லாம் வைரலா பெருமளவுல வைரல் ஆயிட்டு இருந்தது. பேசஞ்சர் ட்ரெயின்ல அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் ukraine தரப்புல இருந்து இருந்தது. பட் இப்போ போலாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மனமாற்றம் தெரியுது. அதெல்லாம் அடுத்த வருஷத்துக்கு தாங்க. இப்ப என்னடானா இந்த வின்டர்ல பேச்சுவார்த்தை வந்துருங்க, அமைதி பேச்சுவார்த்தை வந்துருங்க அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரே விஷயம் தான். ரஷ்யாவுக்கு பல பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அழுத்தங்கள் கொடுக்கும்போது russia கொஞ்சம் வீக் ஆவாங்க.
ஸோ வீக் ஆகக்கூடிய ரஷ்ய படைகள் வந்து பார்த்தீங்கன்னா, போர்ல உக்ரைன் எதிர்த்து சண்டை பிடிச்சிட்டு இருக்கும்போது, கொஞ்சம் கொஞ்சமா ஐரோப்பிய படைகள் வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைனுக்குள்ள நுழைய ஆரம்பிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உள்ள போய் பிடிக்கக்கூடிய பகுதிகள நமக்கே அப்படிங்கிறத போல வச்சுக்கலாம். அதான் நேட்டோவோட வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ அது போல யோசிச்சிருப்பாங்களா இருக்கும். இப்போ russia வந்து நேரா டேக்கா குடுத்து டாட்டா காமிச்சுட்டு சிரியாலருந்து வந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப எல்லாத்தோட மூஞ்சிலயும் கலக்கம், பீதி, பேதி எல்லாமே தெரியுது. பட் இருந்தாலும் பல அனலிஸ்ட் தரப்புலோட கருத்துக்கள் என்னவா இருக்குன்னா, இல்லங்க பஷர் அல் அசாத் அவர்களோட படை வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆயிருச்சு. கரப்ஷன் அது இது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இல்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க இதுல. அதாவது நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிரியாக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்தடுத்த பார்ட்டா போட்டு வரோம். இது அடுத்த ஒரு பார்ட் போறோம். பட் ஆனா இப்போதைக்கு முக்கியமான செய்திகள்லாம் நடந்துட்டு இருக்கனால அதை சொல்றேன். ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இதுல என்ன அப்படின்னா, சிரியாவோட அரப் ஆர்மி பஷர் அல் அசாத் அவர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது இல்லையா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா, தோராயமா 2 லட்சம் வீரர்கள், 2 லட்சத்துக்கும் மேல நான் அபிஷியலா சொல்ல ஒரு 2 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. இப்போ HTS கிட்ட எந்த அளவுக்கு படைகள் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் 15,000 தான். இதுல எந்த அளவுக்கு இப்போ அலப்போ அடிக்கிறதுக்காக அனுப்பியிருப்பாங்க, ஒரு 5,000 6,000 பேர் அனுப்பியிருப்பாங்களா? ஆனா சிரியா கிட்ட 2 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. இது கூட வேக்னார் படைகள் இருக்காங்க. ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ் இருக்கு. ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ்னா இவ்வளவுதான் குண்டுகள் போடணும், இங்கதான் போடணும், அங்கதான் போடணும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்ல. சவர மீனிக்கு போடலாம். ஆனா அது போல ஏகப்பட்ட விஷயங்கள் வேக்னார் படை இருக்காங்க. ஹிஸ்புல்லா வீரர்கள் சப்போர்ட்டுக்கு இருக்காங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா ஈரானோட மெலிஷியா ஃபோர்ஸஸ்லாம் இருந்துச்சு. ஷியா மிலிஷியா குரூப்ஸ் இருந்தாங்க. ஏகப்பட்ட பேரு. லிவா குரூப்ஸ் எல்லாம் இருந்தாங்க ஈரானோடது. இதெல்லாம் பிரபலமானது. சொல்றதே இவ்வளவு விஷயம் இருக்கு. மத்ததெல்லாம் வந்து கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு 8 லட்சம் பேர்த்து 10 லட்சம் பேராவது அங்க வீரர்கள் இருந்திருப்பாங்க. எப்படிங்க வெறும் 15,000 பேர்த்துக்கிட்ட சரணானாங்க 10 லட்சம் பேர் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. அதுக்கான பதில்கள் அப்படியே லைனா வரும். அடுத்தடுத்த பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பட் ஆனா இது ஒரு விஷயம் தான். சிரியாவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், ஈரானா இருக்கட்டும். நான் சிரியான்னு சொல்லிட்டு பஷர் அல் அசாத் அவர்களோட ராணுவம், சிரியன் அரப் ஆர்மி. ஸோ இவங்க எல்லாருமே அவங்களோட வீரர்களை பதுக்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு தனிப்பட்ட கருத்துல இருக்கு. காரணம் என்ன, இதுக்கப்புறம் தான் சிரியால வந்து பாத்தீங்கன்னா மிக பெரும் போரே ஆரம்பிக்க போகுது. அவங்களாம் அடிச்சுக்கிட்டோம், எல்லாம் பார்த்துக்கிட்டோம், எல்லாம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது போல ஒரு எண்ணத்துல இருக்கலாம். இல்ல என்னதான் நடக்குதுன்னு வேடிக்கை பார்ப்போம். இதெல்லாம் நடந்தாச்சும் அரபுலக நாடுகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் முழிப்பு வந்து அவங்களாம் ஒருங்கிணைறாங்களான்னு பார்ப்போம். நம்மளே கத்துக்கிட்டு இருந்தா அது வேஸ்ட்டு. அவங்க கையிலேயே பொறுப்பை கொடுப்போம், அவங்களே என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம போய் உதவி பண்ணலாம் அவங்களுக்கு அப்படிங்கிறது போல ஒரு மனப்பான்மையில வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த போல நம்ம அடுத்தடுத்து பார்க்க வரும்போது நம்ம லைனா பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்ப மெயினான செய்திகளுக்கு வந்துடலாம். இப்போ russia ukraine பிரச்சனை கள நிலவரத்துக்கு வந்துடும் அப்படின்னா russia பெருமளவுல முன்னேறிட்டு இருக்காங்க. பக்ரோஸ்க்குலாம் இன்னும் சில நாட்கள்லயே கைப்பற்றிடுவாங்க, சில வாரங்கள் ஸோக்குள்ள வந்துரும் அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்பு வந்திருக்கு. ஏன்னா பக்ரோஸ்க்குள்ள இன்னும் சில நாட்கள்ல என்டர் ஆயிருவாங்க, சில வாரங்கள்ல அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு போர்ஷன் ஆஃப் the பக்ரோஸ்க்கு வந்துரும் அப்படிங்கிற சொல்றாங்க. ஸோ இது மிக பெரும் வீழ்ச்சிக்கு போக ஆரம்பிச்சிடும். பெருமளவுல சப்ளைஸ் தான் பண்ண முடியாது இதுக்கு மேல உக்ரைனோட வீரர்களுக்கு. வின்டர் வேற நெருங்கிடுச்சு. மிக கொடுமையான காலகட்டத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க உக்ரைன். ஏன்னா கரண்ட் பிரச்சனையா இருக்கு. ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. மாரல் வேல்யூ ஃபுல்லா டிஃபீட் ஆயிருச்சு. ரஷ்யாவ வந்து என்கேஜ் பண்ண முடியாது வேற எங்கேயுமே இதுக்கு மேல. இனி இங்க தான் உக்ரைன் தான். இதுக்கு மேல ரஷ்யாவ அடக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது. தோற்கடிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இன்னும் கார்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறது போல. இப்போ இந்த பக்ரோஸ்க் பகுதியில மட்டும் ரஷ்யா தரப்பு வந்து முன்னேறல. பெருமளவுல முன்னேறிக்கிறாங்க. செசிவியாரா இருக்கட்டும், ட்ராஸ்கெல்லாம் 80% வந்து பிடிச்சிட்டாங்கன்னு ப்ரோ உக்ரைனியன் தரப்புல கொடுக்கக்கூடிய மேப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்றாங்க டீப் ஸ்டேட்ல. இது எல்லாத்துக்கும் மேல கர்ஸ்க்ல கொடையினாங்க இல்லையா? ஸோ கர்ஸ்க்ல என்ன வேணா அவங்க சொல்லிக்கலாம். அது வந்து முன்னேறுறாங்க, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா மீட் எடுத்துட்டோம் அப்படிங்கிற போல எதை வேணா சொல்லிக்கலாம். ஆனா ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வளைக்கிறதுக்கான பெருமளவுல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள டீப்பா இன்டர்ஃபியர் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ ரஷ்யா சுமி ஒப்லாஸ்ட் இருக்கு இல்லையா? எப்படி சொல்லலாம் அப்படின்னா அந்த மேப்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சுமி ஒப்லாஸ்ட்ங்கிறது இப்போ கர்ஸ்க் ஒப்லாஸ்ட்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒப்லாஸ்ட். இது வந்து உக்ரைனோட ஒரு ஒப்லாஸ்ட். அந்த சுஜா பக்கத்துல வந்து இருக்கிறாங்க இல்லையா? சுதா டவுனுக்குள்ள வந்து இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு பேரலா கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை ரஷ்ய தரப்பு வந்து முன்னேறி இருக்காங்க. இது ப்ரோ உக்ரைனியன் தரப்புல கொடுக்கக்கூடிய சோர்சஸ் தான். ஏன் இங்க முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பகுதிகளை பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருந்து சுஜாவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்புறமா போய் தாக்குதல் பண்ணும்போது பக்கவாட்டு தாக்குதல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இப்போ உக்ரைனோட பகுதிக்குள்ள இப்ப ரஷ்யா ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ சுத்தி வளைக்கிறதுக்காக ரஷ்ய தரப்பு வந்து அடுத்த ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு ஃபுல்லா. அது நடந்தாதான் இது போல ஒரு விஷயம் செய்ய முடியும். ஏன்னா நம்ம தெளிவா இந்த கர்ஸ்கோட புவியியல் எப்படிங்கிறது நம்ம தெளிவா பார்த்திருப்போம். தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். map வீடியோ பார்க்கும்போது நம்ம தெளிவா அந்த டைம்ல என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரியும். பட் ஆனா உங்களுக்கு சும்மா ஒரு வரைஞ்சி காட்டுறேன். ஸோ அப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சுஜாவோட பின்புறத்துல வந்து அடிக்கிறதுக்காக ரஷ்ய தரப்புல பெருமளவுல ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. என்ன வேணா வரைஞ்சு காட்டுறாங்க கலர் மேப்ல. அந்த பொசிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இல்ல. முதல்ல அந்த இடம்லாம் ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. சிக்னிஃபிகண்டா ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவுல கர்ஸ்க் பகுதியிலேயே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டாங்க. அதெல்லாம் வீடியோ பதிவுகளாக வந்துருச்சு. ஏன்னா உக்ரைனே போய் அந்த இடத்துல தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வேற கதை. ஸோ பக்ரோஸ்கா இருக்கட்டும், கர்ஸ்கா இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையுமே உக்ரைனுக்கு வெற்றி கிடையாது. இப்போ ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜும் பண்ண முடியாது. ஸோ பெருமளவுல வெற்றியா இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால கூட போலாண்டு வந்து சரி அவ்வளவுதான் விண்டர்லயே பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவெடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா போலாண்டோட பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து இது போல ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல. இந்த விண்டர்லயே பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருந்தேன். டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இவ்வளவு பிரச்சனையை முடிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் ரொம்ப அப்செட்டா இருக்கார். அவரோட பேச்சுலயே தெரியுது. பிரான்ஸ்ல கூப்பிட்டு வந்து பேசினது வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களோட சரி வரல அப்படிங்கிறது போல ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு அதிபரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பைடன் அவர்கள் தான், நம்ம அவர்கிட்ட பேசிக்கலாம் நாட்டோ கூட வந்து பாத்தீங்கன்னா சேர்றதுக்கு அப்படிங்கிறது போல ட்ரம்ப் அவர்கள் தெளிவா சொல்லிட்டார். நாட்டோல உக்ரைன் கிடையாது அப்படிங்கிறது போல. எல்லாத்துக்கும் மேல வந்து நாட்டோல இருந்து நான் வெளியே வந்துருவேன் அப்படிங்கிற பிளாக்மெயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் கிட்ட இருந்து இருக்கு. இதுக்கு ஜெர்மனி தரப்புல வந்து பாத்தீங்கன்னா அது போல பேசிட்டு இருக்கும்போது அமெரிக்கா போனாங்கன்னா பரவாயில்ல, நாங்க ரஷ்யாவை கூப்பிட்டுக்குவோம். இப்ப அது மேல அவர் செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னா நாங்க ரஷ்யாவ கூப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிறது போல திடீர்னு ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க. எப்படிங்க பிளாக்மெயில், சரியான பிளாக்மெயில் ஆகுது. மரியாதையா வந்து உதவி பண்ணுங்க, இல்லைன்னா russia கிட்ட போயிரும். என்ன பண்ணலான்றீங்க? பாருங்க அமெரிக்கா, எங்களா உக்ரைனான எங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி பைடன் அவர்கள் செஞ்சாரோ அதெல்லாம் கரெக்டா செஞ்சிடுறீங்க. புரியுதா? இல்லைன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, டோரை ஓப்பன் பண்ணி வாங்க ரஷ்யான்னு லிவிவ் லுட்டஸ்க் வரைக்கும் விட்டுருவோம், பாத்துக்குங்க. சரணடைஞ்சிருவோம் russia கிட்ட அப்படிங்கிறது போல மிரட்டிட்டு இருக்கிறாங்களா ஜெலன்ஸ்கி அவர்கள் யூரோப்பியன் யூனியன்ல அப்படிங்கிறது போல தெரியல. ஸோ எப்படி இருந்தாலும் ட்ரம்ப் அவர்களுக்கு மிக சிக்கலான ஒரு எதிர்காலம் தான். அவரோட பதவி காலத்துல என்ன மாதிரி அமெரிக்காக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து எல்லாருமே சுமூகமா இதை முடிக்கணும். ரஷ்யாவுக்கும் ஃபேவரா இருக்கணும், உக்ரைனுக்கும் ஃபேவரா இருக்கணும், யூரோப்பியன் யூனியனுக்கும் ஃபேவரா இருக்கணும்னா அது ரொம்ப ரொம்ப சிக்கல். ஸோ அதோட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இது எப்படி வந்து ட்ரம்ப் அவர்கள் பூர்த்தி செய்ய போறான்னு தெரியல. அவருக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலான காலகட்டம் இருக்கு அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ஸோ எப்படி அவர் வந்து ஓரளவுக்கு இங்க இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் ரெடி பண்ண போறான்னு பார்த்தலாம். அடுத்தது அவருக்கு மிக பெரும் பிரச்சனையா இருக்கிறது சிரியா. இந்த சிரியால வந்து பாத்தீங்கன்னா துருக்கி கிட்ட மிக பெரும் எச்சரிக்கை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. அதுவும் லின்சே கிரஹாம் அவர்கள்லாம் பெருமளவுல சொல்லிக்கிறாங்க, நம்ம ரிட்டாலியேட் பண்ணி ஆகணுங்க, துருக்கி மேல வந்து சாங்ஷன் போடலாங்க, இல்லைன்னா ரிட்டாலியேட் பண்ணிடலாங்க, ஸ்டாப் பண்றீங்களா இல்லையா எஸ்டிஎஃப் இதை, சிரியால எங்களோட இன்ட்ரெஸ்டுக்கு எதிர்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிறது போல அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வார்னிங் வந்து பாத்தீங்கன்னா துருக்கியோட அதிபருக்கு சொல்லியிருக்கிறாங்க. துருக்கியோட அதிபர் யாரை மிரட்டிட்டு இருக்காங்க? இஸ்ரேலை மிரட்டுறாங்க, அவங்க இங்க மிரட்டுறாங்க, நீங்க அங்க வந்தீங்கன்னா நாங்க இங்க வருவோங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புல இருந்து மாறி மாறி இங்க சரியா செய்கை செய்ய போறாங்க அப்படிங்கிற மாற்று கருத்துல. இது எல்லாத்துக்கும் மேல சிரியாவோட பகுதிகள் இப்போ எல்லாம் ரிபல்ஸ் வந்து எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க இல்லையா, ஆட்சியை கலைச்சிட்டாங்க இல்லையா. இப்ப ஐசிஸோட கொடிய புடிச்சுக்கிட்டு நடு ரோட்ல ஒரு வண்டி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் வீடியோ புடிச்சு போட்டிருக்காங்க. ஐசிஸ் தலை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. பல நாடுகளுக்கும் சரியில்லை. அது நம்ம நாட்டுல நியூ டெல்லியில ஒரே நாள்ல 30க்கும் மேற்பட்ட ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு பஸ் டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இஸ்ரேல்ல நடந்தோ அதே போல எடுத்துக்கொண்டு போய் சாத்திக்கிறாரு. உயிரிழப்புகள் இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பங்களாதேஷ்ல வந்து பாத்தீங்கன்னா கோயில்களை எரிக்கும் வேலைகள்ல அவங்க தீவிரமா நடந்துகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நாட்டிலயும் சரி, பல நாள்லயும் இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இது போல சிக்கல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. எதிர்காலம் அப்படிங்கிறது, வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நரகமா இருக்க போகுது அப்படிங்கிறது புரியுது ஒரு சில காலகட்டத்துல. ரெண்டாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிரியால இந்த ஈசிஸை வந்து அடக்கிறதுக்கு ஏதாவது செய்வாரான்னு பார்த்தா அவரோட ஒரு சின்ன கிளிப்பிங் மட்டும் சைட்ல போடுறேன், பாத்தீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, தாலிபான் நம்மளோட எதிரி, ஐசிஸ் நம்மளோட எதிரி, ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, முட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற போல அவர் தரப்புன்னு சொல்றாரு. என்னங்க அப்படிங்கிறது போல இருக்கு. எல்லா இடத்துலயும் இது போல வந்து பேச்சுவார்த்தை எடுபடுமா? அவரோட பேச்சுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு, மரியாதை இதுக்கு மேல இந்த பிராந்தியத்துல இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா, யாருக்கு யாரையுமே சேராது. துருக்கி, கத்தர் இவங்க யாருக்குமே சவுதி, அமெரிக்கா இவங்கள சேராது. ஈரான் அவங்க ஒரு தனி இது. யாருக்குமே யாரையும் சேராது. இது எப்படி வந்து சேர்த்த போறாரு ட்ரம்ப் அவர்கள் அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஆளுமை போயிருச்சு. ரஷ்யா அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு கை காமிச்சாங்க. ரஷ்யா டாடா பாய் பாய்ன்னு. இப்ப இவங்களுக்குள்ள என்ன பண்றதுன்னு தெரியல. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ட்ராப். உள்ள விழுந்துட்டாங்க அப்படிங்கிற பல அனலிஸ்ட் வந்து கருத்துக்கள் இப்ப வந்துகிட்டு இருக்கு. நம்ம தெளிவா அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு? ஓரளவுக்கு செய்திகளை கவர் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். இந்த பதிவு நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல்ங்கிறது Senthil defence, Senthil Decodes. ரெண்டு சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சேனல்ல போடக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்துடும். எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இது போல தொடர்ந்து உங்களோட அன்பு ஆதரவு இருக்கும்போது அதிகமான வீடியோ பதிவுகள் போடணும்னு சொல்லிட்டு உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு எப்போ இருக்குன்ற நம்பிக்கையில இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.